உன்னாலே என்னாலும் ஜீவன் வாழுதே.
இப்போ வந்து குத்துனோடனே கழட்டி வச்சிருவீங்க.
நல்லா இருக்கு.
இது என்ன லாஜிக் ஒன்றும் புரியலையே.
அவன்தான் ப்ரோ.
தாலியே தேவையில்லை, நான் தான் பொஞ்சாதி. தாம்பூலம் தேவையில்லை, நீதான் என் சரிபாதி.
ஒத்தரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க vj praba. ஆக்சுவலாக இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு விஐபி வீட்டுக்கு வந்திருக்கோம். வளர்ந்து வர ஒரு ட்ரெண்டிங்கான இருக்க ஒரு கப்புள்ஸ் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ தமிழில் தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு யார் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், ரொம்ப குட்டியாக இருப்பாங்க ரெண்டு பேருமே குட்டி. இது ஒரு குட்டி, இது ஒரு குட்டி, kutty angel ரெண்டும் சேர்த்தா kutty angel. அவங்களோட வந்து லைஃப் ஸ்டைலை வந்து தெரிஞ்சுக்கிறது. அவங்க வந்து இப்போ நிறைய சம்பாரிச்சிட்டாங்க, கோடியில் புரள்றாங்க, வெளியே நிற்கிற BMW car அவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ்லாம் வருது. ஸோ அதை பார்க்கறதுக்காக வந்தோம். அவங்களோட வீடு இதுதான். இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, இதான் அவங்க வந்து நைட் ஆனால் வந்து இங்கே தான் உட்காந்து வந்து ப்ளே பண்ணுவாங்களா, விளையாடுவாங்களா, குழந்தைங்க விளையாடுவாங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் கதவு தட்ட போகிறோம் சர்ப்ரைஸா. எக்ஸ்கியூஸ் மீ,
யாரு?
அம்மா,
பாப்போம்.
கேஸா?
கேஸ் வந்திருக்குமா?
யாருன்னு பாரு.
வா,
வெளியே வந்தாதாம்மா என்ன கேஸ்ன்னு தெரியும்.
நீ போ.
யாரு?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஐயோ இவரா?
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வீடை கண்டுபிடிச்சிருக்கோம். வந்த உடனே எல்லார்கிட்டயுமே கேட்டோம், kutty angel வீடு தெரியுமான்ட்டு. ஆனால் யாருமே தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஏன்?
அப்புறம் நாங்களே வந்து கண்டுபிடிச்சி வந்தோம். நல்லா ஆமா, நிஜமா சத்தியமா தெரியாதுன்ட்டாங்க.
தெரியாதுன்னாங்களா ப்ரோ?
ஏன்னா எங்க வீடு வந்து எப்படி பாத்தீங்கன்னா எல்லாரும் அப்பார்ட்மெண்டா இருக்கும் வெளியில ஃபுல்லா பார்த்தா. எங்க வீடு மட்டும் அப்படியே கூரை வீடு மாதிரி சந்துல இருக்கிறதுனால யாருக்கும் அதிகமா தெரிஞ்சு. இப்பவே நிறைய பேர் எங்களை ரோட்ல பார்த்தாலும் அப்பார்ட்மெண்ட்ல இருக்குன்னு தான் நினைப்பாங்க. ஆனா குடிசை வீடுன்றதுனால யாருக்கும் சீக்கிரம் தெரியாது.
ஆக்சுவலா அப்பார்ட்மெண்ட்டை விட குடிசை வீடு தான் ஜாலியா இருக்கும் தெரியுமா?
அதுதான் எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
நல்லா இருக்கும், என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும்.
அதுதான் உண்மை. அதனாலதான் நிறைய பேருக்கு வெளியில இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த சந்துல போகும்போதே நிறைய பேர் வாட்ச் பண்ணிருப்பாங்க எங்களெல்லாம், ஓ இவங்கெல்லாம் ஏதோ ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருப்பாங்கன்னு.
ம் ம்
ஆனா உள்ள வந்து பார்த்தாதான் எங்களுக்கு தெரியும்
அப்பார்ட்மெண்ட்லயே ரெண்டே வீடு மட்டும் தான் இப்படி இருக்கும்.
ம் ம் இந்த ஏரியாலயே நம்ம வீடு மட்டும்தான்.
இப்படி இருக்கிறதே எங்க வீடு. ஆமா.
சரி பரவாயில்ல, இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவோம். இது யாரு இங்க? இது என்னது இது
சோ ஸ்கிரீன் கதவுக்கு
ஸ்கிரீனா? சரி, இந்த பக்கம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். kutty angel வீட்டுல என்னென்ன இருக்கு, என்னென்ன ஆடம்பரமான வாழ்க்கை அவங்க வாழ போறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாளைக்கு ஒரு கம்மல் போட்டோட 10 கம்மல் மிச்சமா இருக்கும் போல.
ஷோ
இது என்னது கம்மல் கலெக்ஷன்?
எங்க பார்த்தாலும் இந்த மாதிரிதான் வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு சொல்லிட்டே இருப்பா. ஃபுல்லா மேக்கப் செட் அத வாழ்ந்து.
கம்மி ப்ரோ. இங்க
இதெல்லாம் கம்மி, இன்னும் வேற ஹேண்ட் பேக்ஸ்ல வேற வச்சிருப்பா.
இன்னும் வேற இருக்குதா?
ஆமா.
பரவாயில்லையே. பாருங்க நண்பர்களே, எவ்வளவு கம்மல் பாருங்க. இது பாத்தீங்கன்னா கிளிப்பும் கூட ஒன்னு ரெண்டு கிளிப்லாம் கிடையாது, ஓர கிளிப்பு தான் இருக்கு. இப்ப போற இடத்துல வந்து வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு சொல்லுவாங்களா?
இல்ல என்கிட்ட அமௌண்ட்லாம் இல்லைன்னா அவளுக்கு தெரியும், வாங்க மாட்டான்.
இங்க பிடிச்சிருந்ததுன்னா
மத்தபடி அவளுக்கு வேணும்னா கண்டிப்பா எல்லாமே வாங்கி கொடுத்துதான் ஆகணும்.
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன்.
எங்க போனாலும் ஏதோ ஒண்ணு.
ம் ஏ அதான் கிளிப்பு இருக்குல்ல, அப்புறம் ஏன் கிளிப்பு கேக்குற அப்படின்னு சொல்ல மாட்டீங்க.
அப்படியெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா டிஃப்ரெண்டா.
ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு போடணும். ட்ரெஸ்ஸுக்கு ஏத்த மாதிரி டிஃப்ரெண்டா போடணும்.
நேத்து கூட ஏதோ பீச்சுக்கும் என்னமோ போனேன். அப்போ இது இதுவும் அந்த ஒரு கம்மலும் வாங்கிட்டு வந்தேன். இதுல கம்மல் இருக்கு. நேத்து தான் ஜஸ்ட் பீச்சுக்கு போனோம் நாங்க.
ஏதாச்சும் ஒண்ணு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா
ஏதாவது வேணும்னா அதோ
இங்க பாத்தீங்களா
இப்ப நேத்து
இதுல கூட இருக்கு.
Latest collection.
Already இருக்கு, ஆனாலுமே சொன்னா கேட்க மாட்டான்.
உங்களுக்கு கோவம் வராத? இருக்கிற பொருளே திருப்பி திருப்பி ஏன் கேக்குற? காசு தானே வேஸ்டா போகுது.
நான் எனக்கு வாங்க யோசிப்பேன், ஆனா அவளுக்கு வாங்க யோசிக்க மாட்டேன். வாங்கி கொடுத்துருவேன். காசு இல்லைன்னா கூட அரேஞ்ச் பண்ணியாச்சும் வாங்கி கொடுத்துருவேன்.
ஆஹா, இது வேறயா? சரி, இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இது இங்க என்னென்ன இருக்கு? எது எதுக்கு யூஸ் பண்றது இதெல்லாம்?
எல்லாமே இருக்கு. நல்லா யூஸ் பண்ற கிரீம் தான் இவளுக்கு.
இது என்ன கக்கூஸ் கலர் மருந்து மாதிரி இருக்கு.
ப்ரோ சென்ட்,
ஏன்னா எல்லாம் மூஞ்சிக்கு போடுறது
சரி, வேற?
வாட்ச், ஐலைனர், சென்ட் தான், லிப்ஸ்டிக் எல்லாமே தான்
எல்லாம்.
இந்த லிப்ஸ்டிக் நீங்க போடுவீங்களா அவங்க போடுவாங்களா?
ஏன் நான்லாம் எதுவுமே யூஸ் இதுல எந்த எதுவுமே
ப்ரோ.
நீங்க இப்ப எதுவுமே யூஸ் பண்ண மாட்டீங்க, கிரீம்ஸ் எல்லாமே.
இருக்காது, எதுவுமே இல்ல. ஒரே ஒரு பவுடர் மட்டும் தான்.
அந்த அது பான்ஸ் பவுடர் மட்டும் தான் உங்களுக்கு.
அந்த ஒண்ணு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன், மத்தெல்லாம் இதுல
எனக்கெல்லாம் ரோஸ் பவுடர் இருக்கு ப்ரோ.
இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா பேங்கிள்ஸ் பாருங்க, வளையல் செட் இருக்கு, ஏகப்பட்ட வளையல் இருக்கு.
எடுத்து காட்டவா ப்ரோ?
எடுத்து காட்டுங்க. 6 மணிக்கு மேல பாத்தியமா வளையல் வைக்க போறீங்களா என்ன? வளையல் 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 அப்படின்ட்டு. என்ன அது இவ்வளவு வளையல் இருக்கு?
இது கம்மி, இன்னும் வேணும்னுவா
அது அது கரெக்டா ட்ரெஸ்ஸுக்கு ஏத்த மாதிரி ப்ரோ.
அந்தந்த ட்ரெஸ்ஸுக்கு.
ஓ, ஒரு ட்ரெஸ்ஸுக்கு ஏத்த மாதிரி இதை வச்சே கணக்கு பண்ணிடலாம் அவங்க கிட்ட எத்தனை ட்ரெஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, ட்ரெஸ்ல ஏகப்பட்டது இருக்கு, காமிக்கிறேன் உங்களுக்கு. எனக்கு கூட இருக்காது.
வரும் வரும், இப்போ வந்து அதுவும் வருவோம். அதுக்கப்புறம் வந்து
இதுலயே பாத்தீங்கன்னா நிறைய இது கழுத்து
ஃபுல்லா செயின் தான்,
என்னது
செயின் எல்லாமே ஒட்டியானம் எல்லாம் நிறைய இருக்கும்.
ஃபுல்லாமே செயின்
இவ்வளவு தூரம் வச்சிருக்கேன்.
எங்க அப்பா, இங்க பாருங்க கலெக்ஷனை.
ஏதோ தங்கத்தை கட்டுறத கவலை
அதெல்லாம்.
இல்ல இதெல்லாம் ஃபியூச்சர்ல தங்கமா மாற போகுதுங்க. இங்க பாருங்க
ஏன்?
ப்ரோ
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதாவது ஓரளா பாத்தீங்கன்னா மேக்கப் ஐட்டம்ஸ் வந்து ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. ஏன் இப்படி மேக்கப் ஐட்டம்லாம் இவ்வளவு வாங்கி வச்சிருக்காங்க?
ஆமா,
மேக்கப் ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
எதுனா எனக்கு அப்படின்னு இல்ல, அவளுக்கு எப்படின்னாக்கா எல்லாமே மேட்சா போடுவேன். எனக்கும் அப்படிதான், ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரி, ஏதாவது இப்போ ஒரு இடத்துல வெளியில போறோம்னா மேக்கப் செட்ல இருக்கணும்.
ம் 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 ம்
இதுவும் இருக்கும்.
இங்க பாருங்க, ஏங்க அப்பா என்னப்பா இது? என்ன வாடகைக்கு ஏதாவது விடுறீங்களா? நான் பியூட்டி பார்லர்ல இங்க பாருங்க ஏகப்பட்ட செட் இருக்கு.
எங்க
இதெல்லாம் வந்து இந்த ரீல்ஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணி போறதுக்காக வச்சிருக்கீங்க.
ஆமா, அதுக்காக யூஸ் பண்றதுக்காக வச்சிருக்கோம்.
இப்ப இதெல்லாம் வாங்குற அளவுக்காவது எனக்கு வருமானங்கள் வருதா உங்களுக்கு? இப்ப இவ்வளவு வாங்கி
இல்ல நான் வேலைக்கு போறேன்,
இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு
அது மாதிரி நான் வேலைக்கு போறேன், அதனால மெயின்டைன் பண்ணிக்கிறேன். அது போக நான் வந்து கொஞ்சம் ப்ரொமோஷன் வருது, அதை வச்சு யூடியூப்ல எல்லாம் எதுவும் அமௌண்ட்லாம் இல்ல.
மெயின்டைன் பண்ணிடுறேன். பொய், இது பொய், இது நேரம் நம்பாதீங்க.
அப்ப நான் சொல்லிடுவேன், நான் உங்களால ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கேன், தெரியுதா?
Youtube ல வந்து வரும், இதுக்கப்புறம் வரும்.
இன்னும் நாங்க மணி எல்லாம் ஏர்ன் பண்ணல, ஒரு ரூபா கூட எடுக்கல. ப்ரொமோஷன் வேணா நல்லா வருது இப்போ எங்களுக்கு ஓரளவுக்கு, இன்னும்
இப்போ வருது.
ப்ரமோஷன் ஓகே தான்.
அதுல வேணா வருது.
இதுல இல்ல,
Youtube ல எல்லாம் சம்பாதிக்கல,
அப்ப வெளியே நிக்கிற BMW car அது வேற ஒருத்தரோடதுக்கு, இவங்க காரு கிடையாதுங்க.
எங்கெல்லாம் கிடையாது.
சரி, அதுக்கப்புறம் இங்க என்ன இருக்கு? என்ன பர்ஃபியூம்ஸ் அதெல்லாம்?
ஆமா, அது ப்ரொமோஷனுக்கு வந்த கிரீம்லாம் நிறைய இருக்கும்.
இது என்னது?
கிரீம் ப்ரோ ப்ரமோஷனுக்கு வந்தது.
சோ இந்த டேபிள் ஃபுல்லாவே மேக்கப் ஐட்டம்ஸ் மட்டும்தான்.
ஆமா,
ஆஹா, முக்கியமான ஒரு பொருள் இருக்கு.
ஓ சூப்பர் பண்ணுகிறாரு.
இது என்னது இது?
ஒன் தாலி டோட்டலா காலி.
என்னது ரெண்டு தாலி இருக்கு? அது மாத்தி மாத்தி போட்டுருக்கீங்களா என்ன?
அப்படிலாம் இல்ல ப்ரோ, இவளுக்குதான் அது நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டதுனால ஞாபகம்
சரி,
ப்ரோ.
வச்சிருக்கேன்.
இது பாத்தீங்கன்னா இப்போ இந்த கல்யாண வீட்ல எல்லாம் வந்து தரமாட்டாங்களா?
அது
அது ப்ரோ, இதுதான் ப்ரோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினது.
அது ஞாபகார்த்தமா வச்சு அது பாருங்க, அதுல போட்டிருப்பேன்.
இது யாருக்கு யார் கட்டின தாலி? இல்ல ஆமா, அந்த பிக்சர் இருக்கு.
அதுல கூட அந்த பிக்ல கூட இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்டினதுனால ஞாபகமா வச்சிருக்கேன்.
அதான் இதுக்கு வந்து நீங்க வந்து அவங்க கட்டின தாலியா?
ஆமா.
ஏன் கழட்டிட்டீங்க?
ஐயோ, அது
குச்சது ராணில மாட்டி வச்சிருக்கேன். வைங்க ப்ரோ.
குத்துது ஆணில வாட்டி வச்சிருக்கீங்களா?
இப்பதான் யாரு கட்டுறாங்க, அதான் ஓரம் எடுத்து வச்சுட்டா.
இங்க பாருங்க, kutty angel வந்து முத முதல் பயன்படுத்திய தாலி. ஸோ இந்த தாலி வந்து இன்னும் கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா இங்க வந்து தங்கம் வந்துடும் இல்லையா? தங்கத்துல தாலி வந்துடும்.
இவரா எல்லாத்தையும் சொல்லுவாரு போல.
வந்துடும்பா. என்னப்பா ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கீங்க, வருமானம் வரும், சம்பாதிப்பீங்கல்ல.
எங்க சம்பாதிக்கிறோம், நீங்களா எடுத்து விடுறீங்க எல்லாத்தையும்.
உண்மையாவே நீங்க வந்து பயன்படுத்தின தாலியா அது?
அது
ஆமா, முத முதல்ல கட்டியிருக்கேன் அவளுக்கு, அதனால ஞாபகார்த்தமா அப்படியே வச்சு.
தாலி எல்லாம் கட்டிட்டீங்க.
அது எங்களுக்கு நாங்க போட்டோ ஷூட்டுக்கு எடுக்கிறோம் அப்படின்னும் போது அது
பெரிய அப்டேட். உங்க மன திருப்திக்காக நீங்க வந்து தாலி வந்து கட்டிக்கிட்டீங்க இல்லையா?
ஆமா,
இல்ல இல்ல ப்ரோ,
வெக்கம் வந்துருச்சுங்க உடனே.
நல்லா அவன்தான் ப்ரோ.
குத்துனோட கழட்டி வச்சிருக்கீங்க. இது என்ன லாஜிக் ஒன்றும் புரியலையே. சரி இருக்கட்டும் இருக்கட்டும், விடுங்க, அந்த வீடியோ இருக்கட்டும் இருக்கட்டும்.
அடே பேயில போமா இலே.
இங்கேயும் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் அடுக்கி வச்சிருக்காங்க. இது என்ன மெடல்லாம் இருக்கு?
ஆமா, இது அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வாங்கினது எல்லாமே.
ஓ, இதெல்லாமே அவார்டா?
ட்ரெண்டிங் ஸ்டார்ஸ்.
இதெல்லாம் ட்ரெண்டிங். இது என்ன orange mittai போட்டிருக்கு? அப்ப கொடுத்த அவார்டா? இதெல்லாம் நீங்க அவார்ட்ல வாங்கினது இல்லையா? இந்த ஸ்பீக்கரு
இது வாங்கினேன் இப்ப ரீசனா ரீல்காக நான் வாங்கினேன். இது சவுண்டு கேட்க மாட்டேங்குதுனா
சத்தம் கேட்க மாட்டேங்குது. இப்ப வெளியே ஏதாச்சும் டான்ஸ் பண்றோம்னா நல்லா கோரஸா வச்சு ஆட.
அதனால.
அதனால வாங்கியிருக்கீங்க.
ஆமா,
அடுத்தடுத்து நீங்களே சொல்றீங்க. இது என்ன பொம்மை இருக்கு? யாருக்கு யாரு?
அது இவளுக்கு நான் வாங்கி கொடுத்தேன். இந்த மாதிரி அது வந்து வாய்ஸ் பேச பேச வரும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்தேன், அதனால ஞாபகம்.
அது எங்க டாமி ஃபுல்லா
யாராவது யாராவது அசிங்கமா திட்டினா யாராவது திட்டிப்பீங்கல்ல?
சோ
அதான் ஆன் பண்ணி விட்டுருக்கேன், பார்த்துட்டு இருக்கோம்.
குழந்தைத்தனமா விளையாண்டுட்டே இருப்போம், அதனால வாங்கி கொடுப்பேன். பாருங்க, இது ஃபுல்லாவே அவளுக்கு தான் வாங்கி கொடுத்தேன்.
இங்க பாருங்க, இப்போ
சண்டே ஆனா போய் ஒன்னொன்னா வாங்கிடுவேன்.
சண்டே ஆனா போயிட்டு அங்க கடை இருக்கும், அங்க போயிட்டு ஒண்ணுன்னா இதெல்லாம்
இந்த டேரி மில்க், குச்சி மிட்டாய், குருவி ரொட்டி அதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்களா?
சில பொம்மை தான் நிறைய வாங்கி கொடுப்பேன்.
ஃபுல்லாவே உங்களோட கிஃப்ட் தான் இல்லையா? ஸோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது என்னமோ வித்தியாசமா இருக்கு. அது என்னது?
அது வந்து இதெல்லாம் கிஃப்ட் இப்போ ரீசனா எனக்கு வந்தது.
ஓகே, என்ன கிஃப்ட் இதெல்லாம்?
இது என்னோட ஹேர்ல ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
உங்க முடியலையா?
ஆமா, அந்த முடியில தான்.
இப்போ முடி கட் பண்ணீங்களா? அந்த முடியலையா?
அது ப்ரொமோஷன் மூலியமா வந்துச்சு.
இங்க பாருங்க, இவன் கட் பண்ண ஹேர்ல காஞ்ச ரோஸ் இல்லையா?
ரோஸ் இது பக்கத்துல. அவங்க ஃபர்ஸ்ட்
என்னோட ஃபர்ஸ்ட் இவளுக்கு நான் ரோஸ் ப்ரொபோஸ் பண்ணும்போது
எப்போ ஒரு 3.5 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த ரோஸ் அது அப்படியே இருந்ததுனால சரி நம்ம அது
ஓ
இன்னமும் இருக்கு அப்படி.
ஏதாச்சும் ஞாபகார்த்தமா நல்லா டிசைன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு கீச்சேன்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவளுக்கு அதுலதான் நான் I love you அப்படின்னு சொல்லி கொடுத்தது அந்த கிஃப்ட்.
ஓ அப்படியா? வரலாறு சிறப்புமிக்க ரோஸ் இதுதாங்க. முத முதல்ல அவங்க I love you சொல்லி கொடுத்தது.
நான்
ஸோ இது
அப்புறம் மொத முதல்ல சாக்லேட் கொடுத்து
சாக்லேட்.
எந்த குப்பத்துல இருந்து பொறுக்கினது? இல்ல, அதாவது இவங்க இவங்களுக்கு கொடுத்தது, அவங்க சாப்பிட்டு குப்பையில போட்டது, அது திருப்பி பொறுக்கி எடுத்துட்டு வந்து வச்சது. கரெக்டா?
ப்ரோ அப்படிலாம் இல்ல ப்ரோ.
அப்படித்தானப்பா எல்லாரும் பண்ணுவாங்க.
எடுத்து வச்சிருக்கேன் ஞாபகார்த்தமா. அதை அப்படியே ஒரு கீச்சனா பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
நீங்க பாருங்க, உண்மையாவே நல்லா இருக்குங்க. Nice idea. முதல்ல அவங்க சாப்பிட்டு போட்டதை வந்து அவர் கலெக்ட் பண்ணி அதுல ஒரு கிஃப்டா பண்ணி வச்சிருக்காரு. இது
இது செயின்ல பண்ணி கொடுத்தாங்க.
சைன்ல இது என்னோட ஹேர் தான் இது எல்லாமே.
ஓ, இது மட்டும் தான் இருக்கா இல்ல முத முதல்ல மூக்கு சிந்தினது இல்ல கார் துப்புனது அந்த மாதிரி ஏதாவது நினைவுகள் ஏதாவது இருக்கா?
எப்பா கலாய்க்கிறாராமா.
அதெல்லாம் எதுவும் இல்லையா?
அதெல்லாம் இல்ல,
குட்டி குட்டி photos, phone cover first love பண்ணும் போது
Phone cover. ஓ,
எல்லாமே ஃபர்ஸ்ட்ல.
kutty angel,
குட்டி ஏஞ்சல்ன்ற ஃபோன் கவரு.
இது மாதிரி குட்டி குட்டியா போட்டோஸ் எல்லாம் இருக்கும்.
அதெல்லாம் இந்த பர்த்டேக்கு நம்ம கொடுக்க மாட்டோம் ப்ரோ.
இது அங்கேயே இருக்கு.
ஆ
ஆனா ரிட்டர்ன் அது நம்மளுக்கே கொடுத்துருவாங்க. அது அழகா அந்த டெக்கரேஷன் பண்ண போடலாம்.
ஓகே ஓகே. ஃபுல்லாவே இவங்களோட கலெக்ஷன் தான் நிறைய இருக்கு. என்ன
இதெல்லாம் ஃபர்ஸ்ட் குத்தது ப்ரோ.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
ஆனா இன்னும் ஓடுது. அதான் ப்ரோ ஆச்சரியமா இருக்குது.
அவ்வளவு பத்திரமா வச்சிருக்கேன் நானு.
இதையும் கொடுத்தோம் நாங்க அவங்க கிட்ட. இதுல ஏதாச்சும்
இது யார் யாருக்கு கொடுத்தது?
நான் தான் அவங்களுக்கு கொடுப்பேன்.
இதெல்லாம் எனக்கு கொடுத்தாங்க.
எப்படி எப்படி கொடுத்தீங்க? இது ஒருத்தர் கொடுத்து காமிங்க பாப்போம்.
ரோஸ் எல்லாம் வச்சு சிட்ட
எப்படி தெரியுமா கொடுத்தாங்க ப்ரோ?
ஆ
அப்பெல்லாம் எங்க வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை. அதனால நைட் ஒரு நிமிஷம் வெளில வான்னு சொல்லிட்டு இவங்கதான் கொடுக்கணுமா கிஃப்ட் எல்லாமே
நைட்டு 2 12 மணிக்கு
ஆ ஆ
அந்த லவ்வர்ஸ் டே அன்னைக்கு. அப்ப என்ன பண்ணோம், கேட்டு பூட்டி இருக்கும்ல ப்ரோ.
ஆ
எங்க வீட்டுல கேட்லாம் இருக்காது, ஷட்டர் மாதிரி இருக்கும். அந்த ஷட்டர் பூட்டி இருக்கனால ஷட்டர்ல அந்த பக்கத்து வீட்டுல இருந்து வந்து கை எங்கவோ இல்ல அப்படின்னு அப்படி வாங்கினது.
சரி. ம்
உள்ள வந்து வாங்கி கொடுத்துட்டு I
அப்படியே அந்த கேட்டு மேல
ஆ
love you.
ஏறி அவங்க நிக்கிறாங்க, நான் இப்படி இருந்து எக்கி இப்படி வாங்குறது.
இதெல்லாம் கொடுத்துதான் முத முதல்ல வந்து இம்ப்ரெஸ் பண்ணிருக்கீங்க. இதை கொடுத்தா இம்ப்ரெஸ் பண்ணிட்டு உள்ள பாருங்க, இன்னும் தின்ட்டு போட்ட சாக்லேட் கவரு எல்லாமே இருக்கு.
அதெல்லாம் அவங்க மிச்சம் இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. இந்த அவங்க தேவையானதை இது பண்ணிட்டு கொடுத்துட்டாங்க, மிச்சம் அப்படியே கொடுத்தாங்க.
எங்க ஒரு தடவை கொடுங்க பாப்போம். முத முதல்ல எப்படி கொடுத்தீங்க? வெக்கத்தை பாருங்க, இங்க பாருங்க வெக்கத்தை.
ப்ரோ அதேதான் ப்ரோ, இதுதான் ப்ரோ கொடுத்தாங்களே, ஒன்னெல்லாம் சொல்லிலாம் கொடுக்கல
ஏ இந்தா அப்படியே எனக்கு உனக்கு பிடிச்சிக்குது, உனக்கு என்ன பிடிச்சிக்குது அப்படியா?
அப்படி எல்லாம் கொடுப்பாங்களா? ஏன் ப்ரோ அவன் இந்தா I love you.
அப்ப எப்படி கொடுத்தீங்க? தொடச்சுக்கீங்க.
அது அப்போ வேற வேற, இப்போ கரெக்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன அப்படின்ட்டு விட்டேன்.
சூப்பர் சூப்பர். இது என்ன உண்டியலா?
ஆமா, நான் எங்களுக்கு ஏதாவது பிறந்த நாள் ஏதாவது வந்துச்சுனாக்கா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சேர்த்து வச்சு அதெல்லாம் கிஃப்ட் ஏதாவது வாங்குவோம்.
சூப்பர். ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்திருக்கீங்க போல.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டேன்.
அவன் ஓட்ட பெருசா இருக்கு, அவசரத்தை உள்ள கை விட்டு எடுத்துக்கிறது.
ப்ரோ. ஃபர்ஸ்ட் வாட்டி ஒரு ரொம்பிச்சு, மறுபடியும் எடுத்துட்டோம்.
எடுத்து
இந்த உண்டில நாங்க உண்டில் சேர்த்தனா உண்டில் காணாம போயிடும், இல்லைன்னா உண்டில் கிடைக்காது, இல்ல யாருன்னா வந்து எத்துன்னு போயிடுவாங்க, ஃப்ரெண்டு யாருன்னா வந்தா யூஸ் பண்ணிப்பாங்க.
அதனால
இந்த வாட்டி தான் எங்களுக்கு உண்டில் நல்லா சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு சரி இந்த உண்டில் நம்ம தூக்கி போடக்கூடாது, கட் பண்ண உண்டில் தான் நம்ம காசு போட்டுட்டே இருக்கணும்.
லக்கியா இருக்கிறதுனால வச்சிருக்கேன்.
அதுல யார் எடுக்க போறோம்? இந்த வீட்டுல யார்? நாங்க ரெண்டு பேர் தான்.
நல்லா எடுப்பேன், நல்லா மோசமானவன். போகும்போது உண்டியிலே எடுத்துட்டு போயிருவேன். நல்லா இருக்கு, போகும்போது
இந்த
அதான் ஞாபகார்த்தமா
ஞாபகப்படுத்துங்க.
அதனால ராசியா இருக்குன்னு சொல்லிட்டு பரவாயில்ல சொல்லியாச்சு.
லக்கி,
சூப்பர். இது
என் ஃப்ரெண்டு என் பர்த்டே கிஃப்ட் பண்ணாங்க. அது வந்து சண்டையில உடஞ்சிருச்சு. அந்த ஃப்ரேம் சூப்பரா இருந்தது.
அதனால வேற சூப்பரா இருக்கும்.
ஓகே.
அது
சரி அவங்க வந்தாங்கன்னா மனசு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அதே ஃப்ரேம் வேணும்னு சொல்லிட்டு தேடணும், கிடைக்கல. எங்களால முடிஞ்சது இந்த ஃப்ரேம், அதனால போய் வாங்கிட்டு வந்தோம் கடையில.
சூப்பர். இது உண்மையாவே நல்லா இருக்குங்க. உண்மையாவே சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கும் அழகா.
சூப்பரா இருக்கும். இந்த லுக்கும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஃப்ரேம் நல்லா இருக்கு, ஃப்ரேம் சூப்பரா இருக்கு.
ஆமா
உள்ள இருக்க போட்டோ சொல்ல, ஃப்ரேம சொன்னேன்.
பாத்தீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு. அது என்ன பொங்கல் பானையா?
ஆமா, பொங்கல்
எங்களுக்கு ஷூட்டுக்கு பொங்கல் பானை.
பொங்கலுக்கு வாங்கணும், அதை அப்படியே ஞாபகப்படுத்தாம இங்கே வச்சு.
ஞாபகார்த்தமா இல்ல ப்ரோ, அடுத்த வருஷம் பொங்கல் யூஸ் ஆகும்.
பாத்தீங்களா, அடுத்த வருஷம் பொங்கலுக்காக இப்பயே எடுத்து வச்சிருக்காங்க.
ஏன்னா பீரோல எந்த
பட்டு புடவைகள்லாம் உள்ள பழைய பாக்கெட்டு கிடைக்கிற பட்டு புடவைங்க, பட்டு புடவைங்க.
சோ பாத்தீங்கன்னா இது எல்லாமே அவங்களுக்கு தான் சாரீஸ் எல்லாம். அவ்வளவு நான் சுடி சாரீஸ் மட்டும் தான் வாங்கிக்கிறோம், மாடல்லாம்
எல்லாம் மேல மூட்டை கட்டி வச்சிருக்கோம்.
அலை நாள் ஓட்ட தக்காளி தாங்க உள்ள கிடக்குது.
இன்னைக்கு இல்ல ப்ரோ,
பட்டர்
பட் எல்லாமே இருக்கும். ஆனா நாளைக்கு தான்.
பாதாம்.